பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். என் இறைவா, புதிய காலை வந்திருக்கிறது, நான் நம்பிக்கையுடன் உம்முன் வருகிறேன். நீர் செங்கடலை பிளந்தீர், ஜெரிகோ மதில்களை தகர்த்தீர், தளர்ந்த உள்ளங்களை தூக்கி நிறுத்தினீர். இன்று என் வாழ்க்கையிலும் அதே அற்புதங்களை செய்ய வாரும். நான் தனியாக எதுவும் செய்ய முடியாது, ஆனால் நீர் என்னோடு இருக்கிறீர் என்றால் எல்லாம் முடியும். எத்தனை முறை நான் தடைகளால் நிறுத்தப்பட்டேன், சோர்வடைந்தேன், வழி தெரியாமல் நின்றேன். ஆனால் இன்று உம் வாக்குறுதியை பற்றிக் கொள்கிறேன். நான் உலகத்தின் இறுதிவரை உம்மோடு இருக்கிறேன். இறைவா, மூடிய கதவுகளை திறந்து வையும், கண்ணுக்கு தெரியாத தடைகளை நீக்கும். என்னை முன்னேற விடாத சுவர்களை இடித்துவிடும். நான் இன்னும் பார்க்காத வழிகளை எனக்கு காட்டும். ஒரு வழி எனக்கு ஏற்றதல்ல என்றால் அதை மென்மையாக மூடிவிட்டு இன்னும் நல்ல வழியை காட்டும். இன்று காலையில் என் கையை பிடித்துக்கொண்டு அமைதியின் வழியிலும் சந்தோஷத்தின் வழியிலும் விசுவாசத்தின் வழியிலும் ஆன்மீக செழிப்பின் வழியிலும் என்னை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் அறிவிக்கிறேன், தடைகள் விழுகின்றன, சங்கிலிகள் உடைகின்றன, புதிய வழிகள் என் முன்னால் திறக்கின்றன. இறைவா, என் குடும்பத்தின் வழிகளை திறந்து வையும், என் வேலையின் வழிகளை திறந்து வையும். நிறைய கதவுகள் என் முன்னால் மூடி கிடக்கின்றன. நிறைய சூழ்நிலைகள் அசையாமல் நிற்கின்றன. சில நேரங்களில் எப்படி முன்னேறுவது என்று தெரியவில்லை, ஒரு பிரமையில் தொலைந்து போனது போல் உணர்கிறேன். ஆனால் நீர் வழிகளை திறக்கும் இறைவன், பாறையிலிருந்து தண்ணீரை பொங்கச் செய்யும் இறைவன், பாலைவனத்தில் பாதை அமைக்கும் இறைவன், இருளின் நடுவில் வெளிச்சத்தை பிறப்பிக்கும் இறைவன். என் வழிகளை திறக்கும் இறைவா, என் குடும்பத்தின் வழிகளை திறக்கும், என் உறவுகளின் வழிகளை திறக்கும், இந்த பூமியில் என் பணியின் வழிகளை திறக்கும். இறைவா, ஆவிக்குரிய தடைகளை என்னிடமிருந்து விலக்கும், பகையின் கண்ணிகளை அகற்றும். உண்மையான போர் ஆவிக்குரியது என்று எனக்கு தெரியும். கண்ணுக்கு தெரியும் கஷ்டங்கள் மட்டுமல்ல, பகைவன் விதைக்கும் சோதனைகள், சோர்வுகள், சந்தேகங்கள், பயங்கள் இவையும் என் எதிரிகள். என் வாழ்க்கையின் மீது உம் நாமத்தை அறிவிக்கிறேன். என் இருளில் உம் வெளிச்சம் பிரகாசிக்கிறது என்று அறிவிக்கிறேன். உம் அருமையான இரத்தம் என்னை மூடி பாதுகாக்கிறது என்று அறிவிக்கிறேன். பகையின் பொறிகளை விலக்கும், எதிர்மறை எண்ணங்களை அகற்றும், கண்ணுக்கு தெரியாத சங்கிலிகளை உடைத்துவிடும், எல்லா ஆவிக்குரிய தாக்குதல்களுக்கும் கதவை மூடும்.
இறைவா, என் வேலையிலும் என் திட்டங்களிலும் வெற்றி கொடுக்கும். என் குடும்பத்தை காத்தருளும். என் வேலையை, என் திட்டங்களை, என் முயற்சிகளை, என் பொறுப்புகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். முன்னேற எனக்கு உம் ஆசீர்வாதம் மிகவும் தேவை. என் வேலை ஒரு சேவையாக இருக்க வேண்டும். உம்மை கனப்படுத்தவும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கவும் ஒரு வழியாக இருக்க வேண்டும். என் திட்டங்களை தடுக்கும் தடைகளை நீக்கும், அநீதிகளை அகற்றும், தவறான புரிதல்களை விலக்கும், மீண்டும் மீண்டும் வரும் தோல்விகளை விரட்டும். என் கைகளை ஆசீர்வதியும், என் புத்தியை ஆசீர்வதியும், என் முடிவுகளை ஆசீர்வதியும். என் குடும்பத்திலும் சமாதானமும் ஒற்றுமையும் வரச் செய்யும், சண்டைகளும் பிரிவுகளும் நீங்கட்டும். இறைவா, நான் சோர்ந்து போய்விட்டேன். புதிய பலத்தையும் தைரியத்தையும் தாரும். என் பலவீனங்களுடன் இன்று காலை உம்மிடம் வருகிறேன். களைத்து போயிருக்கிறேன், தளர்ந்து போயிருக்கிறேன், சில நேரங்களில் நம்பிக்கை இழந்துவிட்டேன். தடைகள் மிக பெரிதாக தெரிகின்றன, சோதனைகள் சுமக்க மிகவும் கனமாக இருக்கின்றன. ஆனால் நான் நம்புகிறேன், என் பலவீனத்தில் உம் பலம் வெளிப்படும் என்று. நான் தாங்க முடியாதபோது நீர் எடுத்துக்கொள்வீர் என்று. இன்று முதல் எல்லாம் மாறட்டும், வழிகள் திறக்கட்டும், ஆசீர்வாதங்கள் பாயட்டும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.